ரொக்க பரிசு. ஆளுடா ஆளுடா ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். மாடு மாடு. அந்த சிங்கத்தை வர சொல்லியா ஒரே வந்து வாங்கிக்க.
சக்குடி ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை
மர bullet. Tie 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 super super super. ஏன் ஆத்தகப்பா இது என்னதுடா? நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி விட்டு போயிருச்சு. மாடு டை டை சூப்பரா ஆச்சா ஆச்சா சூப்பர். ஜண்டா குட்டை. டை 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 சூப்பரா சூப்பர் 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 சூப்பர். நொறுக்குதா மாடு வெட்டி விடுறது. தள்ளு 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 போடு. ஆளா சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விடுறது. தலைவர் வாறுபட்டு வீரமுத்து மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் ஒண்ணு ஆறு சூப்பர் மாடு வெட்டி விடுறது. காவல்காரர் சார்பில் டை டை சூப்பரா சூப்பர் சூப்பர் டை நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது. NSPP Bhairavan செல்வம் மாடு. அழகு அழகா மாடு வெட்டி விடுறது. அங்கம் புனித வழக்க கொம்பெல்லாம் சந்திர புதி இதோ சூப்பர் மாடியா மாடு வெட்டி விடுறது. ஏன்டா அவங்க சந்தோஷமே வந்தாங்க எனக்கு. தம்பி டேய் டேய் 12 கிலோ மாடு 12 கிலோ மாடு சண்டால போவீங்களா? என்னடா நடக்குது சக்குடியில? டை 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 நோகுதா நோகுதா தம்பி மாட்டை சொல்றாங்கடா. ஆயா ஆயா ஆட்ட நாயங்கா ஆறுவை ஆறுவை அதே வாழ பிடிக்க அந்த லூசு பே அதுல 1.5 கிலோ இருக்குது. அதை போய் வாழ பிடிக்க. மொரட்டு பத்தன் சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு. மொரட்டு பத்தன் மதன் சார்பாக ரொக்க பரிசு 500. தம்பி நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்திசி கோணர் வழங்கும் ஒரு 500 ரூபாய் ரொக்க பரிசு. பழைய சுந்தர் பெரியவர் மாடு தம்பி வாங்கிக்கணும். தம்பி
ஐயோ ஆத்து ஆத்து தொட்டு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெறுது. சரி வா வா, கடைசி வச்சா ஒரு மாடு வந்துருச்சு.
பிடிச்சா ஒரே அப்படி ஆளுனா மாடு வெட்டி விடுறது புரியல திருப்தி இல்லை தம்பி, அப்படி பிடிக்க கூடாது. மேயர் PM மன்னன் மணியா மதுரை கூட ஆறப்படை மாடு. Super super. அப்படியே ரெண்டு போய் டீ குடிச்சாங்க. யாருக்கும் பிரைஸ்ல பொங்கல். Super super மாடு வெட்டி விடுறது.
அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு தலைவர் மாடு, கூட்டுறவு சங்க தலைவர் மாடுப்பா, பிடிச்சுக்க.
ஏ வந்துட்டியா?
அழகா சூப்பர் சூப்பர். ஏய் என்னடா ஒன்று கணேஷ் பாண்டி மாடு,
மாடு சைக்கிள் போட்டடா. ஒண்ணுமில்ல.
கணேஷ் பாண்டி மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆளு ஆறு மணி ஆறு மணி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஹலோ பிளாக் கம்பெனி கண்ணன் அவர்கள் மாடு. Tie tie super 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 super. ஆறு மணி மாடு வெட்டி விட்டது. மதன்ராஸ் தீரன் பூபதி அற்புத தம்பிகள் மாடு, அன்பு தம்பிகள் மாடு, பூபதி அன்பு தம்பிகள் மாடு, மாடு வெட்டி விட்டது. மாடியா டேய் லூசாடா நீங்க, ஏன்டா அந்த கூத்து பண்றீங்க? புரிஞ்சுக்க. ஒரே அப்படி மதுரை மாவட்டம் நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தி கோனார் வழங்கும் ரொக்க பரிசு. டை சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுற தம்பி, தம்பி உருமா கட்டு. மதுரபுரம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடு மாடியா மாடு வெட்டி விடுறது. சூப்பர் மாடு பிடிச்சுக்க. சிலை ஒன்று பழங்கடி ராஜசேகர் மாடியா அழகுடா மாடு வெட்டி விடுறது. தட்டி ஒரு குருவி லட்ச மாடு, மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறதுப்பா. எங்க போய் மாடு? ஐயாச்சி கோனார் மாடு, ஐயாச்சி அப்பச்சியாப்பா, ஐயாச்சி கோனார் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் ஆறுமா. டை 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 நோக்குடா நோக்குடா. Super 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 super. அருமை அருமை அழகா அருமை அருமை. வடக்கம்பட்டி ஓய் புளியம்பட்டி ஓய் வந்துட்டேன். மாடு புடி மாடுமா, மாடு புடி மாடு. தம்பி நம்ம கூட போயிடுச்சு. பெருமாள் மாடு ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. ஆளுடா அவனே சொல்லிட்டான் ஒரு ஆள் பிடிக்கிட்டு, ஒரு ஆள் பிடிச்சாடா. மாடு புடி மாடு வாடா சிங்கா. ஏய் பாப்பட்டி சோழன்பதி மந்தையூர் கோயில் மாடு, மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. சார் எதுக்கு சார் திறந்து எவ்வளவு வைக்கிறீங்க? காளி
ரெடி, நான் வளைக்கிறேன்.
சூப்பரா மாடு துணி போட்டு முடிஞ்சு போயிடுச்சு. அந்த பையனை கூட்டிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது. பாண்டியன் கோட்டையை அருண் பாண்டி மாடு. Tie tie super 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 super. அருமை. மாடு வெற்றி பெற்றது. மதிச்சியம் சிவகுமார் பாண்டிய மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் சந்தோஷத்தை பாரு.
எந்த சந்தையில?
அங்காடி மங்கலமா கோயில் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
எந்த சந்தையில?
அந்த கிரீன் டிஷர்ட் போட்டிருக்கவங்கள தவிர மத்தவங்க எல்லாம் வெளியேறுங்க.
மாடு Varun water supply, Varun water supply மாடு.
போவாத, வியாபாரியை கூட்டு வரேன் நானு. உனக்கு தெரிஞ்சது நீ கேளு.
தம்பி அருமடா விடுறாங்க. அருமை. மாடு வெற்றி பெற்றது. டேய் கைவிட விடாங்க. அதிகாரி செல்வி மந்தேமன் மாடு. வளையப்பட்டி செல்வி மந்தேமன். அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த போன அப்படியே கவுன்சிலர் ஜானகி சுரேஷ் சார்பாக மேலமுறை வழக்கறிஞர் அருண் மாடு. மாட்டின் பேர் குட்டிப்புலி. மாடு வெற்றி பெற்றது. காந்தி கோனார் அவர்கள் வழங்கும் ரொக்க பரிசு. அழகா அழகா டை டை சூப்பர். ஆச்சா 6 ஷாட்டு 7 ஷாட்டு. மாடு வெட்டி விடுறது தம்பி. மாடுகள் தம்பி. பரிசு இன்ஜினியர் எஸ்பி ஆனந்த் பிரதர்ஸ் மாடு. செந்தூர் சார் சார் இப்படி வண்டி வரவே கூடாது. மாடு பத்திரம் வடக்கு தெரு பழைய தீரன் எடிட் முனி மாடு வெட்டி விடுறது. மாட்டின் பெயர் கருப்பு. அதை பிடிக்க துடிக்குது ஒரு குருப்பு. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் தட்டான் கலிப்ஸ் பிலிப்ஸாடா பல்பு மாதிரி எரியுமா? மதுரை மாவட்டம் தட்டான் கருப்பு கோயில் மாடு. மாட்டின் பேர் பிலிப்ஸ். என்னடா அமைச்சுட்டா பீஸ் வச்சுடா போடா. யாருக்குமே பரிசு இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் மாரநாடு வேலவன் மாடு. பிடிச்சுக்க.
என்னடா
பேரிகேடு வழியா உள்ள இறங்காதீங்க.
அங்க ஒரு துணியும் தெரியாது,
காவல்துறையினர் அவர்களை கொஞ்சம் வெளியே,
மாடு வெற்றி பெற்றது.
அங்க இருட்டா இருக்கும்டா.
வீரராம் பிரதர் சிங் நெடுமதுரை நாட்டாமை மர.
பேரிகேடு வழியா உள்ள இறங்குறவங்கள காவல்துறையினர் கொஞ்சம் வெளியேற்றுங்க.
நெடுமதுரை நாட்டாம மர. ஆயா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பரா ஜம்ப்.
அண்ணா கொஞ்சம் கேட க்ளோஸ்.
மாடு வெற்றி பெற்றது. அட ஏப்பா முதல் குளம் கருச்சாய் மாடு. மாடு ஆமா மாரியம்மன் லாரி சர்வீஸ் ஒரு உத்தேசமா படிக்கிறேன். Tie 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 super super super. ஆச்சா ஆச்சா ஒரு ஆளு ஒரு ஆளு ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா தம்பி விட்டாத. ஆறுமப்படி ஆறுமப்படி அப்படியே கொஞ்சம் நேரம் போயிடுறா. நான் கொஞ்சம் தூரம் போயிடுறா.
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடிமாடு தம்பி இறங்குடா, அவனை உசு போடுறா தூக்கிட்டேன். சிவகங்கை கன்றமாணிக்கம் நாடு பொன்னாங்குடி அழகு நாச்சியார் மாடு. குடி அழகு நாச்சியார் மாடு. மாட்டின் பேர் ராமு. ஒரே அருமை அருமை மாடு வெட்டி விட்டது.
மாட்டின் உரிமையாளர்கள்
பேர் அப்படியா? ஐயா ஐயா வந்துட்டாங்கடா. டேய் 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 எச்சரிக்கை தொடையெல்லாம் தொடைய தட்டியா அப்படி போய் மதுரை மாவட்டம் பிள்ளையார் ஜல்லிக்கட்டு பேரவை தல்லாகுளம் தமிழ் பிரதேச மாடு மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் மாவன கோசாகுளம் முருகன் நினைவாக.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடை வந்து உள்ள
சூப்பர். டேய் விட்டுறா தம்பி.
கழுத்துல இருக்க மாடை கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
அருமை அருமை அருமைடா. டேய் மத்தால சும்மா இருக்கடா. மாடு பிடிக்கிறது அருமைடா. மாடு வெட்டி விட்டுறது தம்பி சர்வசனா அடிக்கிறப்பா.
இந்த செவல மாட்டோட உரிமையாளர்கள் அதை கொஞ்சம்
சந்திரபடி பிரகாஷ் காஞ்சி கேஎன் பராலி மாடு. பராலி மாடுப்பா. டேய் தம்பி தம்பி உங்களுக்கு அனுமதி உள்ள அதிகாரி உத்தரவு, தயவு செய்து ஓரமா போ. காஞ்சி கேஎன் பராலி மாடு. பராலி தம்பி பரளி மாடா பராலி மாடப்பா. பராலி மாடு தானா? சரி சரி சரி. சத்திரப்பட்டி பிரகாஷ் அருமை. டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். விடுறா ஒரு ஆள் பிடிச்சா விட்டுருங்கப்பா. அப்படியே போய் டீ சாப்பிட்டு மாடு பிடி மாடுப்பா. 5000 ரூபாய் இருக்குன்னு உள்ள சொல்லியிருக்காரு. அதுல இருக்கிறதா பணம். பிடிக்க ஒரே பிடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது.
அந்த செவல மாட்டை மட்டும் வெளியேற்றி விடுங்க.
தம்பி கைது முடியா. மதுரை மாவட்டம் வாசி போங்க. அந்த கைது எடுத்து போடா, கைது எடுத்துட்டு போ. அதிகாரி உத்தரவு சொல்றது கேளுங்க. மதுரை மாவட்டம் வாகைக்குளம் இபி ரவி மாட்டின் பேர் செவல ரொக்க பரிசு 5000. தம்பி மாட்டு கட்ட மாடு வெட்டி விடுறது. ஆதி பிரதேச மாடு அழகா கயிறு அவுத்து விடுங்கப்பா. மாடு வெட்டி விடுறது. தம்பி கொஞ்சம் பெருசா கயிறு அவுத்து. சுந்தர் மாடு KRGM brothers மாடு ஒரு ஆள் தூக்கி போட்டுச்சா. மாடு வெட்டி விடுறது.
வீரர்களை தவிர மற்றவங்க வெளியேறலாங்க.
நம்ம கையில இருக்கு மாடு வெட்டி விடுறது. ரொம்ப வேகமா அவுத்து விடுங்க. குடி முருகன் மாடு ஆறுமடா. என்னடாச்சு?
மாடு பிடி மாடுப்பா. அதை சண்டாளியா குளிப்பாட்டுறதுக்கு 1500 ரூபாய் செலவாங்க. ரெண்டு பேர்த்தையும் மாடு வெட்டி விட்டுறது.
மாடுபிடி வீரர்களை தவிர
ராமர் கோயில் மாடு. ஆயா டை டை சூப்பர் சூப்பர் super super. நோகுடா நோகுடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. டிக்கில ஓட்டா கொலசா. என்னாச்சு? மொட்டை தம்பி கெட்ட தம்பி. மாடு பிடி மாடுவா. சிலை நடுப்பட்டி ரவி குணம் மாடு. ஆயா ஆயா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. Ramu boys Veermandi. Super super. மாடு வெட்டி விடுறது. சரி சரி, நன்றி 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 சார், நன்றி. ஆறுமடா ஆறுமடா. டை மாடு வெட்டி விட்டது. வீரன் முடக்காத்தான் கோடி லட்சம் மாடியா. ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விட்டது. Super super super. ஒரு ஆளு விட்றா தம்பி. அவனுக்கு சந்தோஷத்தை பத்தியா? முத முத மாடு பிடிச்சிருக்கான் பாரு. 3 4 சுத்தி சுத்திட்டா. மாடு பிடி மாடுப்பா. பிஆர் ஜல்லிக்கட்டு போய் மதுரை மாவட்டம் மாறன் கோவில் காலை கேப்பாடு கே புதூர் கணேஷ் பிரவீன் மாரியா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
ஒரே ஆள் ஒரே ஆள் சூப்பரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
Super super super. Napoleon மாதிரியே உயரமா இருக்கியா. மாடு வெட்டி விட்டுறது. காட்டேரி பாய்ஸ் கிட்ட அப்படி போட்டிருக்கீங்களா? சூப்பரா எழுதுறீங்களா தம்பி? குண்டு தம்பி எங்க போய் கட்டு? ஐயா எப்படில விழுந்தாடா தூக்குடா உடஞ்சிராதரா. மாடு வெட்டி விட்டுறது. ஆனூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கருண் மாடு மாடு வெட்டி விட்டுறது. படுறா கீழே. மாந்துறை சாமிதுரை மதுரை மாவட்டம் கிழக்கு சட்டமன்ற தொகுதி கே புதூர் கருப்பு காலி கவி மாடியா மாடு வெட்டி விட்டது. சண்டியர் வீரமணி. காலம் கோயில்ல தமிழங்க காலசாமி. ஆயா ஆறுமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது. காலை பிடிச்சா கெத்துரா. பிடிச்சுக்க ஒரே பிடி. கடல் இருப்பு முட்டு காலை பிடிச்சா கெத்துரா. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. ராணுவ வண்டி எதுக்கு வந்திருக்கு? வந்திருக்காரு. மாடு வெட்டி விட்டது.
சிறுசு, ஆனா அதோட வரலாறு பெருசு. பயக்கு தம்பி, மாடு கொஞ்சம் குச்சி பண்ணாக்க வைங்க. அப்படியே போயிட்டு சாப்பிட போல மாடு பிடி. மாட்டுக்கிற அழகு மாடு, மாட்டின் பேர் பிளாக் ஸ்டார். மாடு வெட்டி விட்டுறது. ஆடு எந்த தண்டி விசில் எந்த தண்டின்னு அழகு அழகு. அப்ப ஓடுற பாரு ஓட்டம். அதே சந்தோஷம். மாடு வெட்டி குத்திக்கிட்டு இருக்கு. மாடு தம்பி காலை மேலே ஏத்தியா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. கிரிசு மர புள்ளத்தை நீ ஓட்டு, இல்லாட்டி அதை உங்களை ஓட்டுறது. அழகா மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாட்டை விடுங்கடா. ஏய் கையை நீட்டாதா. விடுறா தம்பி. மாடு வெற்றின்னு அவரே சொல்லிட்டாரு. மாடு வெற்றி மாட்டுக்காரர் சொல்றாரு ஜட்ஜ்மெண்ட்.
ஹலோ
மாடு வெற்றிப்பா. சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
ஹலோ ஹலோ,
மாடு வெட்டி விட்டுறது. டேய் டேய், ஐயையோ, யாரோ பொம்பளை பொண்ணு மாதிரி பூ வச்சு வர்றாங்க.
என்னங்க?
சந்திரமுகியா மாறிட்டாண்டா. சந்திரமுகியா. ஐயா ஐயா தம்பி, எப்ப இருந்தா அவளா மாறினேன்? ஐயா வெட்டர் வாழா, வெட்டர் வாழ சேர்வை காலை பேர் வெற்றி. தம்பி ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெட்டி விடுறது சார். இந்த வேகம் கொஞ்சம் தள்ளி போய் நீங்க எடு சார். தம்பி கீரை மாத்தி விடு.
அதானே
யாருக்கும் பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள். குண்டு தம்பி விடுறா, உன்னை திறக்க மாட்டோம் போகுது.
மகன்.
தம்பி இந்த தண்ணி வாங்க, தண்ணி வாங்க
ஹலோ ஹலோ
தம்பி. அந்த 1500 பேருக்கு நன்றி. யாருக்கும் பிரைஸ்ல அந்த 1500 பேருக்கு நன்றி. மதுரை மாவட்டம் PR Tamilnadu Jallikattu பேரவை குருவித்துறை பவித்ரன் நினைவாக மாட்டின் பேர் வேல்.
hello,
மாடு வெட்டி விடுறது. தெற்குப்பட்டி பிரபு மாடு. மாடு வெட்டி விடுறது. இந்த போய் அத்தனை நாடு விழுந்து விழுந்து எந்திரிக்கிறேன். தவசர மாட்டி விடுகிறாய் மாவீரன். மாடு வெட்டி விடுறது.
ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி பாப்போம். கோயில் மாடு, அருமையான மாடு. ஆஹா, சூப்பர் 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 மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு டோக்கன் உருளடி கற்பன் துணையோடு வீரத்தேவர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
நீ இறங்கி போய் கேட்குறியா? கை
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
பேட் எடுக்க மாட்டேங்குது.
ஆனா மாடு வெட்டி விட்டது ஒரு விட்டுருப்பா. டேய், மாடு வெட்டி விட்டது முடியா? மாடு வெட்டி விட்டது விட்டுது. மாடு வெட்டி விட்டது. தம்பி, அதை வாசி கூடாதுன்னு அதிகாரி உத்தரவு தம்பி. கோச்சுக்கிறாங்க. அப்படி வாசி கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கோச்சுக்கிறாங்க. மாடு வெட்டி விட்டது. பாக்கிய மாடு, மாட்டின் பேர் வைரம். இந்த மாட்டுக்கார டான்ஸ் ஆடுறாங்க. மாடு வெட்டி விட்டது. அவர் தண்ணி என்ன மதுரை மாடு கரும்புகால் கண்ணன் ராமமூர்த்தி மாடு. ஆறுமணா அருமணா மாடு வெட்டி விட்டது. நல்லா வளர்த்துருக்காரு மாட்டை. முகேந்திரன் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு பிரஸ் முத்துப்பாப்பு மாடு.